வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்திலிருந்து முதல் இயலை பார்க்கலாம். இப்போ பாடத்திட்டத்தை பார்த்துட்டிங்கன்னா முதல்ல வந்து ஒரு 2 பாடல் இருக்கும், அதுக்கப்புறம் உரைநடை, அதுக்கப்புறம் ஒரு துணைப்பாட பகுதி, அதுக்கப்புறமா ஒரு இலக்கண பகுதி வந்திருக்கும். அதே இதில் நம்ம லைனை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆறாம் வகுப்பில் இன்பத்தமிழ் அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்கலாம். முதல்ல பாடல், தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இந்த பாடலின் பாடலாசிரியர் பாரதிதாசன். இங்கே சொல்லும் பொருளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா, நிருமித்த அப்படிங்கிறதுக்கான பொருள் உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி அப்படின்னா சோர்வு. அடுத்து பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். இங்கே வந்து தமிழ் மொழியை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழியை எப்படி வந்து நம்மளோட வாழ்க்கையோட இணைச்சு பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான். தமிழுக்கு அமுதென்று பெயர், இன்பம் தரும் தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனமென்று பெயர், அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊராகும். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அடுத்து வந்து நூல்வெளி. இந்த பாடலோட பாடலாசிரியர் பாரதிதாசன் அவர்கள்னு பார்த்தோம். அவரோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவரோட பெயரை பாரதிதாசன்னு மாற்றிக்கிட்டாரு. அவரோட கவிதைகளில் பார்த்துட்டிங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். இதனாலேயே இவரை வந்து புரட்சி கவின்னு சொல்கிறாங்க. பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு சிறப்பிக்கப்படுகிறார். இந்த பாடல் வந்து பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றது. அடுத்து கற்பவை கற்ற பின்னில் ஒரு அந்த பாக்ஸில் வந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இதோட பாடலாசிரியர் காசி ஆனந்தன். எதுக்காக இந்த கற்பவை கற்ற பின்னில் இருக்க இந்த பாக்ஸை வந்து இந்த பாடலை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதே இந்த 2 லைன் கொடுத்துட்டு இது இந்த பாடலாசிரியர் யாருன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே புக் பேக்கில் இருக்கிறது என்னென்னலாம் பாடலில் கொடுத்து அதோட ஆசிரியர் கொடுத்துருந்தாங்கன்னா அதை பார்த்துக்கோங்க.
அடுத்து இது வந்து புக் பேக் கொஷின்ஸ். இந்த பாடலுக்கான புக் பேக் கொஷின்ஸ் ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து கரெக்டான ஆன்சர் மட்டும் இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும், சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் கூட்டல் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தமிழ் எங்கள். அமுதென்று என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். அடுத்து கீழே பொறுத்துக பார்த்துக்கோங்க. இந்த பாடலின் பொருள் பார்த்தோம் இல்லைங்களா, அதை பாடலோட பொருள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாவே இதை ஃபில் பண்ணிடலாம், ஈஸியாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். தமிழ் விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல் போன்றது, இளமைக்கு பால் போன்றது, புலவர்க்கு வேல் போன்ற கருவி. அடுத்ததாக இங்கே வர பாடல் செயல் வந்து பார்த்துட்டிங்கன்னா தமிழ் கும்மி. இது வந்து இயல் ஒன்றிலேயே இருக்க இரண்டாவது பாடல். ஃபஸ்ட்டு பாடலாக பார்த்துடலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூற்பல கொண்டதுவாம், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிற்கும். பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். சொல்லும் பொருளை பாருங்க. ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி உலகம், உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. இந்த சொல்லும் பொருளும் இருக்கிற அந்த சொல்லோட பொருளை நான் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா தான், தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா தான் இதுக்கு ஆப்போசிட் கேட்டால் நம்மளால் எழுத முடியும். நிறையா கொஷின்ஸ் வந்து இந்த மாதிரி previous exam TNPSC exam question papers எல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த பாடலோட பொருள் பார்த்துட்டிங்கன்னா தமிழோட புகழை பற்றி சொல்லுது. இளம்பெண்களை தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவிடும் வகையில் கைகளை கொட்டி கும்மியடிப்போம். இது வந்து நம்மளை தமிழ் மொழி வந்து எவ்வளோ தொன்மையானது, எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி இருந்து இருக்குது, அது எல்லாமே இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ் மொழி, அறிவூற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி, பெருங்கடல் சீற்றங்கள் கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி தமிழ். பொய்யை அகற்றும் மொழி, அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி, அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல் நிறைந்த மொழி, உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி, உயர்ந்த அறத்தை தரும் மொழி, இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டும் மொழி தமிழ் மொழின்னு சொல்கிறாங்க. இந்த நூல்வெளியில் பார்த்துட்டிங்கன்னா பாடலோட ஆசிரியர் பெருஞ்சித்திரனார்னு பார்த்தோம். அவரோட இயற்பெயர் மாணிக்கம். இவரோட சிறப்பு பெயர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாவலரேறு. இவர் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்கள். தென்தமிழ் சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர். இப்பாடல் வந்து கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றது. அடுத்து இந்த கற்பவை கற்ற பின்னில் பாருங்கள், இங்கேயும் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி அப்படிங்கிற பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலோட ஆசிரியர்னு பார்த்துட்டிங்கன்னா வாணிதாசன். இது வந்து புக் பேக் கொஷின்ஸ். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினிங்கிறதுக்கான பொருள் உலகம். அது நம்ம சொல்லும் பொருளும்ல அதை கரெக்டாக பார்த்து வச்சாதான், படித்து வச்சாதான் இங்கே வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து செந்தமிழை எப்படி பிரிக்கலாம்னு கேட்டிருக்காங்க. செம்மை கூட்டல் தமிழ், பொய் அகற்றும். இந்த சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. இங்கே கொடுக்குற ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா தான் பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுகங்கிற போது நம்மளுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்.